படி ஒன்று, முதல் படி. இது நம்ம நவராத்திரி கொலுவின் முதல் படி. மண்ணால் செய்யப்பட்ட சிறிய பொம்மைகள் படிகளில் அழகாக அமர்ந்திருக்கின்றன. கிராம மக்கள் கலந்து கொண்டு குழந்தைகள் சந்தோஷமாக விளையாடுகின்றனர். அமைதியான பண்டிகை சூழல், வண்ணமயமான அலங்காரம், பிரகாசமான விளக்குகள் எல்லாம் பரப்பில் ஒளிர்கின்றன. படி இரண்டு, இரண்டாம் படி. இரண்டாம் படியில் விவசாயிகள், யானைகள், மாடுகள், கோழிகள் போன்ற விலங்குகள் சேர்ந்து ஒரு இயற்கை காட்சியை உருவாக்குகின்றன. மரங்கள் மற்றும் வண்ணமயமான மலர்கள் சூழல் மேலும் பண்டிகை மனதை உயர்த்துகின்றன. படி மூன்று, மூன்றாம் படி. மூன்றாம் படியில் முனிவர்கள், சித்தர்கள், குருக்கள் மாணவர்களுக்கு அறிவையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுக்கிறார்கள். விளக்குகள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட இந்த கொலு பாரம்பரிய கலைஞானத்தை பிரதிபலிக்கிறது. படி நான்கு, நான்காம் படி. நான்காம் படியில் ராமாயணம் மற்றும் மகாபாரத கதைகள் காட்சியாக வருகின்றன. ராமன் வில்லுடன் ஹனுமான், பாண்டவர்கள், கிருஷ்ணன் போன்ற கதாபாத்திரங்கள் பொம்மைகள் மூலம் உயிர்ப்பிக்கப்படுகின்றன. வண்ணமயமான அலங்காரம் பண்டிகையை மேலும் பிரகாசமாக்கிறது. படி ஐந்து, ஐந்தாம் படி. ஐந்தாம் படியில் சிவன், விஷ்ணு, முருகன், விநாயகர், பார்வதி போன்ற தேவதாசிகள் அழகாக அமர்ந்திருக்கின்றனர். சுற்றியுள்ள விளக்குகள் பிரகாசத்தை வீசுகின்றன. வண்ணமயமான பண்டிகை பின்னணி மனதை மகிழ்ச்சியுடன் நிரப்புகிறது. படி ஆறு, ஆறாம் படி. ஆறாம் படியில் துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி தேவியர்கள் அழகான ஆடைகளில் மலர்கள் மற்றும் விளக்குகளுடன் அலங்கரிக்கப்பட்டு பாரம்பரிய கொலு அமைப்பில் நிற்கின்றனர். பண்டிகை சூழல் மிகவும் ஹரிதமானது. படி ஏழு, ஏழாம் படி. ஏழாம் படியில் அஷ்டலட்சுமி வடிவங்கள் காணப்படுகின்றன. ஒவ்வொன்றும் செல்வம், தைரியம், ஆரோக்கியம், சமாதானம் போன்ற வாழ்வின் தரங்களை குறிக்கின்றன. விளக்குகள் பிரகாசமாக ஒளிர்கின்றன. வண்ணமயமான அலங்காரம் பண்டிகையை அழகுபடுத்துகிறது. படி எட்டு, எட்டாம் படி. எட்டாம் படியில் நவகிரகங்கள் பாரம்பரிய முறையில் அமர்ந்துள்ளன. ஒவ்வொரு கிரகமும் தனித்துவமான வடிவத்தில் காட்டப்படுகிறது. விளக்குகள், மலர்கள் மற்றும் அலங்காரம் சூழலை மேலும் பிரகாசமாக்குகின்றன. படி ஒன்பது, ஒன்பதாம் படி. ஒன்பதாம் படியில் அம்மன் தெய்வம் அலங்கரிக்கப்பட்டு உச்சப்படியில் அமர்ந்திருக்கிறார். சேலை, மாலை, கிரீடம் மற்றும் விளக்குகள் பிரகாசமாக ஒளிர்கின்றன. சுற்றியுள்ள தேவதாசிகள் அவரை வணங்கி தெய்வீக ஒளி சூழல் பண்டிகைக்கு உயிர் ஊட்டுகிறது.